Galaxon Power Tools வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஹூண்டா பிராண்டில் CM4SA model offer போட்டிருக்கோம். இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா பவர் ரேட்டிங் 1200 வாட்ஸு. நார்மலாக CM4SA மாடலில் 1050 வாட்ஸ் தான் வந்து டேட்டா பவர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் 1200 வாட்ஸ் அப்படின்னா அந்த சென்ட்ரிங் பலகா, பச்சை பலகா, தென்னம்பலகா எல்லாம் அறுக்கிறவங்களுக்கு தெரியும். அதை அறுக்கும்போது லைட்டாக கடிச்சிக்கிச்சுன்னா மிஷினுக்குள்ளேருந்து புகையாக வரும். இந்த மிஷின் வந்து ஃபீல்டு காயில் வந்து டபுள் இன்சுலேட்டட் இருக்கிறதுனால நீங்கள் கடிக்க விட்டால் கூட 1200 வாட்ஸ் ரேட்டிங் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த புகை வராது, காயில் வந்து எரிஞ்சு போகாது. அந்த தாங்குதிறன் வந்து இதில் கூடுதலாக இருக்கும். அது கூட இதில் பார்த்தீங்கன்னா அந்த PVC பாடி எல்லாம் பாருங்கள், இது வந்து வெறும் பிளாஸ்டிக் கிடையாது. இது வந்து ஜப்பான் டெக்னாலஜியில் ஃபைபர் கூட கலந்து இது தயார் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ஹீட் ஆகுச்சுன்னா கூட இந்த ஃபைபர் பாடி வந்து அவ்வளோ சீக்கிரமாக உருகி போயிடாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆர்மச்சூர்லாம் ரொம்ப வேகமாக அடியாயிராது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த மிஷினில் இருக்குது. அது போக இது வந்து 4 இன்ச்சு 5 இன்ச்சு ரெண்டு டைப் பிளேடுமே நீங்கள் இதில் பயன்படுத்திக்கலாம். வுட் கட் பண்ணுறவங்களுக்கு இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டால், வுட்டு கட் பண்ணுறவங்களுக்கு எதிர்பக்கமாக தான் இது வந்து தூளை வந்து தள்ளி விடும். அதனால் வெட்டுறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. இதில் டைல் மார்பிள் கட் பண்ணுறவங்களுக்கும் இதில் வாட்டர் இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி ப்ரொவிஷன் இருக்கிறதுனால டைல் கட் பண்ணுறவங்க, மார்பிள் கட் பண்ணுறவங்க, ஸ்டோன் கட் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து நல்ல சூட்டபுளான மிஷினு.
இந்த மிஷின் வந்து இன்றைக்கி ஆஃபரில் 1650 ரூபா. இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா 2600லேருந்து 2900 ரூபா வரை கிடைக்கும். இப்போ ஆஃபரில் போடுறதுனால உங்களுக்கு 1650 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது.
இந்த மிஷின் சம்மந்தமாக மேலும் தகவல் தேவைப்படுறவங்க எங்களை கீழே இருக்க செல்ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். ஆர்டர் புக் பண்ண விரும்புகிறவங்க இந்த நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
புதிய வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் தகவலாக, உங்கள்கிட்ட பழைய மிஷின், ரிப்பேரான மிஷின் ஏதாவது சர்வீஸ் சப்போர்ட் தேவை இருந்ததுன்னா எங்களோட மதுரை கிளை மட்டும் இல்லாது திருமங்கலம், மேலூர், சிங்கம்புணரி கிளைகளிலும் சிறந்த முறையில் பழைய மிஷின் எல்லாமே ரிப்பேர் பண்ணி தரோம். எந்த பிராண்டுனாலும் சரி, நீங்கள் எங்கள்கிட்ட கொண்டு வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கட் ஆஃப் மிஷின், பிரேக்கர் போன்ற பெரிய மிஷின்லாம் உங்களால் கொண்டு வர முடியலைன்னா எங்கள் பிரான்ச்சை நீங்கள் தொடர்பு கொண்டு லாரியில் புக் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் எடுத்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணிவிட்டு திருப்பி லாரியிலே புக் பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிடுவோம். தேவைப்படுறவங்க இந்த வசதியை பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.